Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நியூ அரைவல்ஸ் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னென்ன நியூ அரைவல்ஸ் வந்திருக்குது, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ் வித் ஆஃபர்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு முருகர். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார முருகர் இவர். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்துட்டு என்ன சொல்ல, குவாலிட்டி இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணி நல்லா வந்துட்டு பின்னாடி ஹூக்ஸோட கொடுத்துருக்கோம். ராஜ அலங்கார முருகர். அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரவண பவ மனையும் கொடுத்துருக்கோம் எல்லோ கலரில். ஸோ முருகருக்கு பிடித்த கலருன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. ராஜ அலங்காரத்தில் முருகர் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சூப்பரான கஸ்டமைசேஷன்னு சொல்லலாம். ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது வந்துட்டு க க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்லாம் யோசிக்கவே தேவையில்ல. ஸோ க்ளீனிங் பர்பஸுமே இது ரொம்பவே ஈஸி தான். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? இந்த இந்த ஹேங்கிங் பின்னாடி வந்து ஹேங்கிங்கோடையே வந்து ஸோ இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம் நம்ம பின்னாடி, ஓகேங்களா? ஸோ நம்ம பயப்பட தேவையில்ல. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் த்ரீ ஃபிஃப்டி. பேராக எடுத்தீங்கன்னா வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுப்போம். ஸோ குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ லென்த்தாக ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும், ஹெவியாகவும் இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான குபேரர், லக்ஷ்மி குபேரர் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி வந்துட்டு ஒருத்தவங்க கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க இது ஆக்சுவலாக. ஸோ அவங்களுக்காக ரெடி பண்ண பீஸ் தான் இது. ஸோ இது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லக்ஷ்மி குபேரர் மூணு பேருமே இருக்காங்க. ஸோ ல லக்ஷ்மி குபேரர் அவருடைய பண இது வந்துட்டு கொட்டுற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்துட்டு அவருக்கான ஒரு கோலம் சொன்னாங்க இதை. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஐயோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுக்குறோம். அண்ட் then வந்துட்டு ஈச் எடுத்தீங்க, சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு. இது இந்த மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து தண்ணி பட்டாலுமே ஒன்றும் ஆகாது. க்ளீனிங் பர்பஸும் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். பின்னாடி வந்து ஹூக்ஸோட தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து நம்மளுடைய ஃபேவரட் லக்ஷ்மி லக்ஷ்மி தாயார். இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு மாதிரி இதில் கொடுத்துருப்போம், ஷைனிங் இல்லாமல். ஸோ நார்மல் மெட்டீரியலில் கொடுத்துருப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷைனிங்லேயே ரெடி பண்ணி கீழே வந்து கோலம் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம் டெக்கரேஷனோட. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். குவாலிட்டியுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்மள சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கும் அண்ட் then வந்து ஈச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்குமே குடிக்கிறோம். இதுக்கு முன்னாடி கொடுத்தது வந்து ஒரு நார்மலான மெட்டீரியல், உங்களுக்கு அது பார்த்தாவே தெரியும் ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா காமதேனு ரொம்ப ரொம்ப சூப்பராக போகுது இது. ஆக்சுவலாக இந்த காமதேனு பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்து அதே மெட்டீரியலில் தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. ரொம்பவே நல்லா குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்கோம் இந்த வாட்டி. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான் சேம் தியா ஸ்டாண்ட் எடுத்த வரையும் அந்த ஹைட் அண்ட் இன்ச்சஸை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான். ஈச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இதில் ஒரு பீஸ் வேணும், அதுக்கப்புறம் லக்ஷ்மியில் ஒரு பீஸ் வேணும், இல்லை குபேரரில் ஒரு பீஸ் வேணும், இதில் ஒரு பீஸ் மாற்றி மாற்றி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ கஸ்டமைசேஷனுமே பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு பின்னாடி ஹூக்ஸோடவே நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா இருக்கு இல்லையா? பார்க்குறது வந்துட்டு நார்மல் நார்மலாக இது பண்ணுறவர் இவர். நார்மல் மெட்டீரியலில் செஞ்ச இந்த ராஜ அலங்கார முருகர். ஸோ இதுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கே நம்ம இப்போ ஆஃபரில் போய்கிட்டு இருக்கு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள், ஆல்ரெடி இந்த ட்ரையாங்கிள் வச்சு நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த ட்ரையாங்கிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணபவ மனை போட்டு அந்த கோலம் நடுவில் போட்டு இங்கே நம்ம விளக்கேற்றுற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இதில் வந்து அகல் விளக்கு தாராளமாகவே வைக்கலாம். பின்னாடி ஹூக்ஸோடவே வந்துடும் உங்களுக்கு. ஸோ லைட் வெயிட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஏன் இது வந்துட்டு நார்மலாக நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நார்மல் டேஸில் எடுத்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். பட் தைப்பூசம் அப்படின்றதுனால ஈச் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம். இல்லை பேரா எடுத்துக்கிறதுனாலும் okay six hundred rupees. So அடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி முக்காலி எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டூ ஹண்ட்ரட்லேயே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன கலெக்ஷன்ஸ் வேணுன்றதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.